பட்டிமன்றத்துக்கு பேச போன இடத்துல நீங்க செட்டியாரான்னு கேட்டுட்டாராம் ராசா. கட்டி போட்டு உதைக்காத கரையா அவரை திட்டி திக்குது ஒரு கூட்டம். அமெரிக்காவுக்கு போன இடத்துல ஆசையா உணவு கொண்டு வந்த ஒரு சகோதரியை பார்த்து அல்பத்தனமா இப்படியெல்லாம் நான் கேட்பேனா அப்படின்னு வரிஞ்சு வரிஞ்சு விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காரு ராசா. சம்பந்தப்பட்ட பெண்ணு நொந்து போய் கண் கலங்கிட்டாராம். அவரோட சகோதரர் வரிஞ்சு வரிஞ்சு சண்டைக்கு வராரு. இங்கெல்லாம் ஜாதியை பத்தி பேசினாலே ரொம்ப கேவலமா பாப்பாங்க, இதெல்லாம் விட்டு ஒழிக்கத்தான் அங்க இருந்து இங்க வந்தோம் அப்படின்னு சொல்லி கண் கலங்குறாராம் அந்த சகோதரி. வேலை வெட்டி எல்லாம் விட்டுவிட்டு அந்த சகோதரிக்காகவும் சகோதரனுக்காகவும் ஆன்லைன்ல அடிதடி சண்டை நடத்திக்கிட்டு இருக்குது ஒரு கூட்டம். ஏதோ தமிழ்நாட்டுல ஜாதியே இல்லாத மாதிரியும் எல்லாத்தையும் ஒழிச்சிட்ட மாதிரியும் பொய்யான ஒரு சூழ்நிலையை உருவாக்க பாக்குறாங்க. தெருவுக்கு தெரு கூட்டம் போட்டு ஜாதி கட்சி மாநாடு நடக்குது. இந்த ஜாதிக்கு இவ்வளவு பர்சன்டேஜ் ஓட்டுன்னு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பறக்குது. பாலக்காட்டு பாயசத்தை கொண்டா, பள்ளிப்பாளையம் சிக்கனை கொண்டா, செட்டிநாடு மீன் வறுவலை கொண்டான்னு ஹோட்டலுக்கு ஹோட்டல் போய் வாய் நிறைய கேக்குறீங்களே, உண்மையா சொல்லுங்க, அந்த ஸ்பெஷல் டிஷ்ஷுக்கு பின்னாடி எல்லாம் ஊர் பேர் மட்டும் தானே ஒளிஞ்சிருக்கு. ஒரு குறிப்பிட்ட ஜாதியோட, ஒரு குறிப்பிட்ட கலாச்சாரத்தோட, ஒரு குறிப்பிட்ட பாரம்பரியத்தோட ருசி இதுதான் அப்படின்னு கேட்டு கேட்டு தானே வாங்கி சாப்பிடுறீங்க. சமையல் ருசியா இருக்கே, நீங்க செட்டியாரா அப்படின்னு ராஜா கேட்டிருப்பாருன்னே வச்சுப்போம். அதுல என்ன தப்புன்னு நீங்க சொல்ல வரீங்க? ராஜாவை திட்டி ரகல பண்ணிக்கிட்டு இருக்க பேஸ்புக் போராளிகள்ல எத்தனை பேர் வீட்டுல கலப்பு திருமணம் பண்ணிருக்கீங்க? பள்ளிக்கூடத்துல பிள்ளைங்களை சேர்க்கும் பொழுது ஜாதி பேரை கேட்டா அதை நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லி எத்தனை பேர் இங்க மறுக்கிறீங்க? பிடிக்குதோ பிடிக்கலையோ இங்க ஜாதி இருக்குது அப்படிங்கிறது தான் நிதர்சனம். ராஜா ரொம்ப நொந்து வருந்தின பிறகும் சாலமன் பாப்பையா சப்போர்ட்டுக்கு வந்து சொன்ன பிறகும் அதையே போட்டு திரும்ப திரும்ப நோண்டிக்கிட்டு இருக்கீங்களே ஏன்? பட்டிமன்ற ஃபீல்டு மாதிரி உச்சக்கட்ட பாலிடிக்ஸ் இருக்க ஃபீல்டே இல்லைன்னு சொல்லுவாங்க, அதுதானே இதுக்கு பின்னாடியும் இருக்கு. ராஜாவையும் சாலமன் பாப்பையாவையும் பிடிக்காத ஒரு பட்டிமன்ற கோஷ்டி இந்த கான்ட்ரவர்சிக்கு பின்னாடி இருக்குன்னு நான் ஏன் சொல்லக்கூடாது? புகழ்பெற்ற பேச்சாளர் நெல்லைக்கண்ணன் எத்தனை முறை ஜாதியை சொல்லி மேடையில பேசியிருக்காரு. மகாத்மா காந்தியை பத்தியே சொல்லும் போது கூட அவர் குஜராத்தி செட்டியார்னு சொன்னவர் தானே நெல்லைக்கண்ணன். பிள்ளை மாறுன்ற திமிர்ல தான் அவர் இப்படி எல்லாம் பேசுறாருன்னு அவர் மேலையும் பழி போட்ட ஒரு கும்பல் இருந்தது தானே. ஜாதி பேரை சொன்னதுக்கே வரிஞ்சு கட்டிட்டு ஓடி வரீங்களே உத்தம புத்திரர்களா. இந்து மதத்தை பத்தி சனாதனத்தை பத்தி எத்தனையோ பேருங்க கேவலமா இன்னும் பேசிக்கிட்டு தானே இருக்காங்க. ஜாதிய சொன்னா வலிக்குது, மதத்தை சொன்னா உங்களுக்கு இனிக்குதோ? பள்ளிக்கூடத்து பசங்க கையில கலர் கலரா கயிறு கட்டிட்டு வர்றத தடுக்க முடியாத தமிழ்நாடு தானே இது. அங்க அன்னைக்கு இங்க இன்னைக்குன்னு விடாம ஆணவ கொலைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்க மாநிலம் தானே இது. இதெல்லாம் எதிர்த்து ஒடுக்கி அடக்க வேண்டியவங்க கிட்ட எத்தனை பேர் போய் கேள்வி கேட்டிருக்கீங்க? உங்களுக்கு என்னப்பா உங்களுடைய சொந்த வாழ்க்கை வக்கரங்கள் எல்லாம் வன்மத்தை கொட்டி தீக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். ஆசை தீர அந்த டார்கெட்டை அடிச்சு முடிச்சிட்ட பிறகு இன்னொரு ஆளை தேடி போய்கிட்டே இருப்பீங்க. ஜாதியை கேட்ட பட்டிமன்ற ராஜாவை டிஸ்சார்ஜ் பண்ணு, விஜய் த்ரிஷாவை பத்தி பேசின நைனார அட்மிட் பண்ணு அப்படின்னு அடுத்தடுத்த ஆளா தேடி போய் உங்க விஷத்தை கொட்ட போறீங்க, அவ்வளவுதானே. நெருப்புன்னு சொன்னாலே வாய் வெந்துராது, ஜாதி பேரை சொன்னாலே அழிவு வந்துராது. ஊருக்கெல்லாம் ஜாதி திமிரை பத்தி கிளாஸ் எடுத்துட்டு வீட்டு தேவசத்துக்கு ஐயரை கூப்பிடுறாங்களே, அந்த தலைவர்களை போய் கேளுங்க, உங்களுக்கு தில்லு இருந்தா.